Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
வேங்கை வயல் விவகாரம், பாதிக்கப்பட்ட மக்களே வந்து குற்றவாளிங்கிற மாதிரியான ஒரு குற்றப்பத்திரிகையை காவல்துறை தரப்புல இருந்து தாக்கல் பண்ணாங்க. அதுக்கு பலமான எதிர்ப்புகளும் கிளம்பிச்சு. இப்போ அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவங்க முன் வச்சாங்க. ஸோ இப்போ அந்த விவகாரம் என்ன ஸ்டேஜில் போயிட்டு இருக்கிறது?
ஸோ இன்னைக்கு வேங்கை வயல் விவகாரத்தில் 3 அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து அந்த மனு இருக்குல்ல, அந்த மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. யார் அந்த மனுவை இது பண்ணியிருக்காங்கன்னா, 20ஆம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டதாக 24ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் சொல்லப்படுது.
ம் ம்
அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தான் நமக்கு கிடச்சிச்சு. ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டில் 3 பேர் குற்றவாளிகளாக சொல்லப்படுகிறார்கள்.
ம் ம்
முரளி ராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் 3 பேரும் குற்றவாளிகள்னு சொல்லப்படுறாங்க. 3 பேரையும் காவல்துறையினர் கைது பண்ணல, தலைமறைவாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அது தொடர்பாக சில ஆடியோக்கள்லாம் வெளியே வந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு.
ம்
அந்த வீடியோஸும் வந்துச்சு. அந்த வீடியோ ஆடியோ பற்றி ஏற்கனவே டீட்டெயிலாக நம்ம பேசியிருந்தோம். இதற்கிடையில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதில் வந்து அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்த 3 பேர், முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் 3 பேர் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு.
ம்
அந்த மனுவை வந்து வழக்கு விசாரணை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. முதல் விஷயம். இரண்டாவதாக அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வேறு நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன சொல்லப்படுது, புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தை வந்து புதுக்கோட்டையில் நடுவர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது.
ம் ம்
இந்த 2 விவகாரங்கள் தான் இதில் முக்கியமாக இருக்குது. இதில் வந்து நம்ம போன வீடியோ பேசியிருந்தோம்ல, அதுக்கு அடுத்தபடியாக போன வீடியோ நம்ம ஷூட் எடுத்த பிறகு வந்து ஒரு நியூஸ் வந்துருச்சு.
ம் ம்
என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்னு யாருமே கிடையாது, அந்த தண்ணியை குடித்தவங்கன்னு யாரும் கிடையாது, யாரும் குடிக்கவே இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. காவல்துறை தரப்பில் வந்து அதுக்கு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அரசு வழக்கறிஞர் தாக்கல் பண்ணியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மனித கழிவு கலந்த நீரை யாரும் குடிக்கவில்லை. வேங்கை வழக்கு சம்பவத்தின் போது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்த நீரை யாரும் குடித்திருக்க வாய்ப்பில்லை. வழக்கில் பாதிக்கப்பட்ட நபர் என்று யாரும் இல்லை. முறையாக CBCID விசாரித்துள்ளது. வேங்கை வழக்கில் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் எழுத்துப்பூர்வமாக தாக்கல், விசாரணை வரும் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு அப்படின்னு சொல்லி அந்த விசாரணை தான் இப்போ வந்திருக்கு.
ம் ம் ம்
அதில் தான் வந்து அதை வந்து நார்மல் கோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதையும் வந்து அந்த பெட்டிஷனையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இவங்க 1ஆம் தேதி இந்த ஸ்டேட்மெண்ட்டை அரசு தரப்பு எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணியிருக்கு. ஓகேவா? இதில் ஒரு சின்ன ரிமைண்டரை மட்டும் அரசுக்கு மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஊடகங்களை நேற்றே வந்துச்சு. நம்ம பதிலுக்கு நம்மளும் ஒரு நம்ம தரப்பில் ஒரு நினைவூட்டல் சொல்லிடுவோம். ஜனவரி 11, 2023 இங்கே அந்த வழக்கு வந்து CBCIDக்கு ஜனவரி 13ஆம் தேதி மாற்றப்படுது. அதுக்கு முன்னாடி ஜனவரி 11, 2023 தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கவனஈர்ப்பு தீர்மானம் எதிர்கட்சிகள், திமுக இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் கொண்டுறாங்க.
ம்
அதன் விவாதத்தில் தீர்மானத்தின் சார்பாக அரசு சார்பாக முதலமைச்சர் பேசுகிறாரு. ஒரு 8 நிமிடம் முறை இருக்கும். Tamilmintல ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த லிங்க்கு Tamilmintல போய் பார்த்தாலும் இருக்கும்.
ம்
இந்த வீடியோவில் முதலமைச்சரோட பேசின அந்த வீடியோ வந்து நம்ம வந்து ப்ளே பண்ண சொல்லுவோம். அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வேங்கைவயல் கிராமத்தைச் சேர்ந்த 2 குழந்தைகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். மேலும் அந்த கிராமத்திலிருந்து இது போன்ற நோய் தொற்றுடைய நோயாளிகள் வருகை அதிகரித்த நிலையில் அவர்கள் பயன்படுத்தி வரும் குடிநீரை பரிசோதனை செய்திட மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை ஆய்வு செய்த போது மனித கழிவுகள் கலந்துள்ளது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் குழு வேங்கைவயல் கிராமத்திற்கு சென்று 26/12/2022 முதல் இன்று வரை 11 ஜனவரி 2023 வரை அந்த கிராமத்திலேயே முகாமிட்டு நோய் தடுப்பு பணிகளையும் மருத்துவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
ம்
தற்போது அந்த கிராமத்தில் பொது சுகாதார பணிகளை மேற்கொள்வதற்காக வட்டார மருத்துவர்கள் தலைமையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதை பேசினது முதலமைச்சர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில்.
வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டுள்ளது தொடர்பான தகவல் எனக்கு கிடைத்த உடனே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளித்திடவும், பாதுகாப்பான குடிநீர் தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்திடவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நான் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் கடந்த 27/12/2022 அன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர் மற்றும் உயர் அலுவலர்கள் அக்குடியிருப்பு பகுதிக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டார்கள். உரிய நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறைகள் வாயிலாக மேற்கொண்டு வருகின்றன என்பதை இந்த அவையில நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வேங்கைவயல் கிராமத்தைச் சார்ந்த 2 குழந்தைகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். மேலும் அந்த கிராமத்திலிருந்து இது போன்ற நோய் தொற்றுடைய நோயாளிகள் வருவதை அதிகரித்த நிலையில் அவர்கள் பயன்படுத்தி வரும் குடிநீரை பரிசோதனை செய்திட மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் ஆய்வு செய்தபோது மனித கழிவுகள் கலந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் குழு வேங்கைவயல் கிராமத்திற்கு சென்று 26/12/2022 முதல் இன்று வரையில அந்த கிராமத்திலே முகாமிட்டு நோய் தடுப்பு பணிகளையும் மருத்துவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
அப்போது யாருமே குடிக்கல, யாருமே பாதிக்கப்படலைன்னா எதுக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்?
இல்லை, எப்படி யாருமே குடிக்கலங்கிறத இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவங்க சொல்கிறாங்க?
நம்ம மறந்துருப்போம், இல்லை நமக்கு வந்து தெரியாமல் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று டு சர்டன் எக்ஸ்டென்ட் வந்து அது வந்து நம்ம சொல்கிறது தானே.
இல்லை, இருந்தாலும் இந்த விஷயம் எவ்வளோ பெருசாக மக்கள்கிட்ட போய்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வந்து இந்த தாக்கம் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்படிங்கிறப்போ எப்படி வந்து இவ்வளோ சாதாரணமாக வந்து அதை யாருமே குடிச்சுக்கிறதுக்கா அந்த தண்ணியை வந்து குடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு அதுவும் அரசு தரப்புல இருந்து சொல்கிறாங்க எழுத்துப்பூர்வமாக அப்படின்னும் போது.
பல வழக்குகள் அப்படி தானே சொல்லியிருக்காங்க. பல வழக்குகள் வந்து அரசு வந்து சொல்லியிருக்குது. இன்னொன்று வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இப்போ அரசு தரப்பு மாற்றி சொல்லுது. எது உண்மை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. முதலமைச்சர் பொய் சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் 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 ம்
இல்லை முதலமைச்சர் உண்மையை சொல்லி இப்போ அரசு பொய் சொல்லுதா அப்படின்னு தெரியல. இன்னொன்று வந்து முதலமைச்சர் பொய் சொல்வாரா அப்படின்னு நம்ம ஆட்கள் கேட்பாங்க. கேசிபி வந்து ஒரு அண்மையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் மட்டும் 6 இருந்து 7 பொய்களை முதலமைச்சர் சொன்னதாக கேசிபி குற்றம் சாட்டியிருந்தார்.
ம் ம்
ஓகேங்களா? முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு நம்ப முடியாது. மோடி வந்து பிரதமர் தான், பொய் சொல்லலையா? இங்கே முதலமைச்சர் சொன்னது இருக்குது. அயனாவரம் கஸ்டடியல் இடத்துல விக்னேஷ் இங்கே விக்னா வழக்கில் வந்து முதலமைச்சர் வந்து பொய் தான் சொன்னார். அது வந்து காவல்துறை எழுதி கொடுத்தது அப்படியே படித்தார். திருப்பி வந்து அதுக்கு இஷ்யூ ஆன பிறகு மாற்றி படித்தார், அவ்வளோதான். அது வந்து பொது பார்வையில் பொய் அப்படின்னு தான் ஏற்றுக்க முடியும். பல்வேறு நேரங்களில் உண்மையை மறைத்திருக்கிறார் அல்லது உண்மைக்கு மாறாக சில விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
ஸோ இந்த வழக்கில் எது நடந்துச்சு அப்படின்னு தெரியல. But government has to be answer, government answerable அப்படின்னு தான் இருக்குது. The issue has to be addressed அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதுக்கு காவல்துறை உரிய விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் அப்படி பேசியிருக்காரு, இப்போ நீங்கள் மாற்றி பேசுகிறீங்கன்னா இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு உரிய விளக்கத்தை காவல்துறை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து நம்ம மறுப்பதற்கில்லை.
இதை வன்கொடுமை தடுப்பு பிரிவு அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இதை சேர்த்துருந்தாங்க. இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்களும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்றதுனால இப்போ அந்த பிரிவு வந்து இதுல இருந்து நீக்கப்பட்டு இப்போ இது நார்மலான நீதிமன்றத்துக்கே வந்துருச்சு இல்லை. இது இந்த இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுனால தான் இவ்வளோ முயற்சி எடுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களா இல்லை என்ன?
ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். என்ன அப்படின்னா, அரசு சம்பந்தம், அதாவது சம்பவம் நடைபெற்றிருக்கு 24ஆம் தேதியில வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். 24 வந்து கனகராஜ் என்பவருடைய மகள் கோபிகாஸ்ரீ பாதிக்கப்பட்டாங்க, ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க.
ம் ம்
என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஏற்கனவே டீட்டெயிலாக வீடியோவில் பேசியிருக்கோம். அடுத்தபடியாக காவல்துறை வந்து 3 பேரை குற்றம் சாட்டியிருக்கு. இந்த 3 பேர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு CbCID விசாரணை சொல்லுது. இல்லை அப்படின்னு சிபிஎம், vck இன்னும் பல நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, நம் ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, ஊடகத்தில் இருக்க ஃபேக்ட்ஸை வச்சு இது இதெல்லாம் கேள்வி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போன வாட்டியே வச்சுருந்தோம்.
ம்
24ஆம் தேதி பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லும்போது 26ஆம் தேதி தான் நீங்கள் வந்து சம்பவம் நடந்ததாக சொல்கிறீங்க. ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ இவங்க தான் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள்னா இதை கண்டுபிடிப்பதற்கு 2 நாள் உங்களுக்கு அவகாசம் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. 2 ஆண்டுகள் அவகாசம் ஏன்? ஜனவரி மாதம் 9, 10, 11 தேதிகளில் அந்த 3 பேரும் விசாரணைக்கு ஆஜராகியிருக்காங்க அப்படிங்கும்போது காவல்துறைக்கிட்டே அந்த விசாரணை முடிஞ்சு போச்சு. அதை நீங்கள் CBCID-க்கு மாற்றியும் திருப்பி வச்சுருந்துருக்கீங்க.
ம்
இன்னொன்று, அவங்க ஆதாரமாக காட்டக்கூடிய வீடியோ ஏற்கனவே வந்து அவங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இல்லை இதுதான் உங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பொய் அப்படின்னா அது ஜனவரி மாதமே வந்துருச்சு, 2023 ஜனவரிலேயே வந்துருச்சு. அப்படிங்கும்போது உங்ககிட்ட அன்னைக்கே எவிடன்ஸ் வந்துருச்சு, ஆடியோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் இதுதான் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் நீங்கள் அன்னைக்கே ப்ரூவ் பண்ணியிருக்கலாமே, ஏன் இன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணீங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
கேட்டால் மெடிக்கல் ரிப்போர்ட்டு அது இதுன்னு சொல்கிறாங்க, பட் ப்ராப்பராக இல்லை. பாப்பா மோகன் சொல்கிறாரு, நீங்கள் வாட்டர் டெஸ்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்போ அடுத்து நீதிமன்றம் போகும்பொழுது ஐயா பாப்பா மோகன் ஆஜராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போனார்னா அதை வந்து இது பண்ண முடியும். இந்த வழக்கில் இன்னொரு குற்றச்சாட்டு எங்கே வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போது குற்றவாளிகள் பக்கத்தில் இருக்க வேறு கிராமத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் இது சாதி கலவரமாக மாற வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால் அதை வந்து தவிர்க்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளிகளாக மாற்றுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அரசை நோக்கி வந்து விசிகாவில் இருக்கக்கூடிய பலர் கேட்குறாங்க, விசிகா சிபிஎம்ல இருக்கக்கூடிய பலர் கேட்குறாங்க. அதில் வந்து நம்ம வந்து மறுதளிக்க முடியாது. நீங்கள் அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்லேயே வந்து அந்த ரெண்டு விஷயத்தையும் கேள்விங்க. எரியூரில் கோயில் நுழைவு போராட்டத்தையும் இரட்டை கொலை முறையும் அதில் பேசியிருக்கீங்கல்ல, வழக்கில் இவங்க தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் ஏன் அதுக்குள்ளே உள்ளே கொண்டுறீங்க, அட்ரஸ் பண்ணுறீங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம் ம்
ஸோ இதில் வந்து முறையான விசாரணை வேணும். அதுக்கு வந்து சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்து இது தண்டிக்கப்படும் பட்சத்தில், இந்த வழக்கில் இது உண்மையாக இல்லாத பட்சத்தில், உண்மையில அந்த 3 பேர் இருக்காங்க இல்லை அப்படிங்கிறத தாண்டி இந்த வழக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வன்கொடுமைகளுக்கு நியாயம் கிடைப்பதில்லை.
ம்
அந்த நியாயம் கிடைக்காமல் இருப்பதற்கு பட்டியலின மக்களை இன்னும் குற்றவாளிகளாகவும் தவறானவர்களாகவும் சித்தரிப்பதற்கு இந்த வழக்கு இன்னொரு அரசு ஆவணமாகவும் ஆதாரமாகவும் மாறும் அப்படிங்கிறதில் மாற்று கருத்து இல்லை.
இங்க வந்து மக்களுக்கு என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் நடக்குதுங்கிறத தாண்டி வந்து இதை தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த காவல்துறையில இருக்கிறவங்களுக்கே வந்து நிறைய சிக்கல்கள் உண்டாகுது அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டாக நிகழ்ந்திருக்கு. நீங்களும் அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. ஏடிஜிபி அலுவலகம், கல்பனா அவங்களுடைய அலுவலகம் வந்து இப்போ வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அவங்களே கொலை முயற்சி பண்றதுக்கான விஷயங்களாக இருக்குன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்ன நடந்தது, என்ன சம்பவம்?
என்ன அப்படின்னா, தமிழ்நாடுடைய ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்கலாம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், அது வந்து Tamil Nadu uniform service recruitment board TNUSRB, இதில் அவங்க பணியில் இருக்காங்க.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, 2024 நீதிமன்றத்தில் பல்வேறு பிரச்சனைகள்லாம் வருது, ரெக்ரூட்மெண்ட் சரியாக இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அவங்களும் வந்து இதில் முறைகேடுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. ஏடிஜிபியாக இருக்காங்க. அவங்க வந்து இதில் சாதிய பார்வை இருக்குது, தேர்வு செய்வதில் சாதிய பார்வை இருக்குது, சப் இன்ஸ்பெக்டர், ஜெயிலர்ஸ், வார்டன்ஸு இந்த மாதிரியான ஆட்கள்லாம், ஜெயில் வார்டன் இந்த மாதிரியான ரெக்ரூட்மெண்ட்டில் சாதிய பார்வை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. எக்ஸ்போஸ் பண்ண பிறகு ஜூன் 29, 2024 அவங்களுடைய அலுவலகம் வந்து, அவங்களுடைய அலுவலகம் ஆஃபீஸ் ரூம், அவங்களோட பர்சனல் ரூம் இருக்கும்ல, ஏடிஜிபிக்கு ஒரு ரூம் இருக்கும்ல, அந்த ரூம் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகி ஃபயர் ஆகுது.
ம் ம் ம்
அவங்க வந்து வெளியே இருக்காங்க. வெளியே இருந்து ஆஃபீஸ்க்குள்ளே வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகும்போது, மேடம் நீங்கள் வராதிங்க, இங்கே ஃபயர் ரூம்குள்ளே போகாதீங்க, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஷார்ட் சர்க்யூட் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது.
ம் ம்
பட் அந்த டயத்துக்குள்ளே அவங்க வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. வந்து கொஞ்சம் நேரத்தில் தீயணைத்த பிறகு போய் பார்க்கும்போது அந்த எரிந்த ஒரு ரூம் தான் வந்து காட்சியளிக்குது. அதை வந்து தி ஹிந்துவில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ நம்மளும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபோட்டோவும் அவங்க வந்து போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வேணாலும் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணலாம்.
அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்துட்டேன், எனக்கு ஃபோன் வருது, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபோன் வருது, பட் அதுக்குள்ளே நான் வந்துட்டேன், இன்னும் சில நிமிடங்களுக்கு நான் முன்னாடி வந்திருந்தேன்னா நான் உயிரோடு இருந்திருப்பேன்னா எனக்கு தெரியல அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
ம்.
சொல்லி முடிச்சுட்டாங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த சில நாட்கள்லேயே அடுத்த ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிவிஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று வெளியே வருது, என்னுடைய அனுமதி இல்லாமல், மேற்பார்வை இல்லாமல், என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் அது வந்து அந்த லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் வெப்சைட்டில் ரிலீஸ் செய்யப்படுது, இது என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இது தொடர்பாக வந்து அவங்க வந்து 15 நாட்கள் காத்திருந்துட்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் வந்து அவங்க அந்த புகார் கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி டிஜிபி, கமிஷனர், ஹோம் செக்ரட்டரி எல்லாத்தையும், சீஃப் செக்ரட்டரி எல்லாத்தையும் சேர்த்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அதில் பாரபட்சம், அதாவது அந்த ஷார்ட் சர்க்கியூட் ஆனதுக்கு பாரபட்ச மற்ற விசாரணை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இப்போ வந்து எடப்பாடியும் வந்து கோரிக்கை வச்சிருக்கார், ஐயா ராமதாஸ் கோரிக்கை வச்சிருக்காரு, இன்னும் நிறைய அரசியல் கட்சிகள் வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு அரசு ஊழியர் ஏடிஜிபி ரேங்க்ல இருக்காங்க, kalpana nayak அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவங்களுக்கு இந்த நிலைமை அப்படி அவங்களே சொல்கிறாங்க.
ம்.
அவங்க தான் சொல்கிறாங்க வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு. வேணால் வந்து நம்ம அதை படித்து கூட காட்டுவோம். அந்த கம்ப்ளைண்ட் அட்ரஸ் பண்ணியிருக்கிறது வந்து 29 ஜூலை 29 நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிரச்சனைகள் இருக்குது, கம்யூனல் ரிசர்வேஷன் இந்த selection of post of sub inspector and other ranks was ignored March last year. போன வருஷம் அவங்க மார்ச்சில் கொடுத்துருக்காங்க, அதில் பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷங்கள்லையும் இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. After all, if a senior police officer's safety cannot be assured in her own office while being surrounded by other police personnels, it casts a dark shadow on the state of policing itself அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கு அவங்களுடைய அறையிலேயே காவலர்கள் சுற்றி இருக்கும் பொழுது பாதுகாப்பு இல்லைன்னா இந்த காவல்துறை மீது அது எத்தகைய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான ஒரு இதை ஏற்படுத்தும், இம்ப்ரெஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இது சம்மந்தமாக அவங்க கேட்கும்போது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் புகார் கொடுத்தது தொடர்பாக இன்ன வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து விசாரணை வேணும்னு நம்புகிறேன், நடக்கும்னு நம்புகிறேன்னு போட்டிருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு டிஜிபி காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, preliminary enquiry has suggested electrical short circuit occurred. A team from Tamil Nadu Fire and Rescue Services also inspected the spot and the initial inputs did not point out any sabotage. However, after the senior police official raised the concern, the matter was referred to Chennai Police for further investigation. DGP என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்கட்ட விசாரணையில் அது வந்து ஷார்ட் சர்க்கியூட்னால நடந்துச்சுன்னு தெரியுது. தீயணைப்புத்துறை வந்து பார்த்துட்டு இனிஷியல் இன்புட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து எந்த அசம்பாவிதமும் சதியும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மூத்த அதிகாரி அப்படிங்கிறனால அவங்களுடைய இதை கருத்தில் கொண்டு மேல் விசாரணைக்காக மாநகராட்சி சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை போலீஸ்க்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. This was the issue. So இங்கே ஒரு காவலருக்கு ஏடிஜிபிக்கு அவங்களுடைய அறையில் இல்லை அப்படின்னா நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தையும் நம்ம பேசணும். 1ஆம் தேதி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்குது. காவல்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. என்ன சட்டவிரோதம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் எஃப்ஐஆர் லீக் ஆனது தெரியும், நம்மளே பேசியிருப்போம். அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு ஊடகத்தில் இருக்க ஊடகவியலாளர்கள் காரணம் அப்படின்னு சொல்லி சில ஊடகவியலாளர்களை வந்து அவங்களுடைய ஃபோன்களை பறிமுதல் செய்யப்படுது.
ம்
முதல்ல அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஒரு அன்னோன் வாட்ஸ்அப் நம்பரில் இந்த மாதிரி வருது, நாங்கள் போகிறோம், போனால் எங்களோட ஃபோனை வாங்கிட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது முறை தவறி இருக்குது, காவல்துறை எக்ஸ்ட்ரீமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இந்த ADGP kalpana nayak issue தாண்டி இன்னொரு விஷயம், காவல்துறையோட செயல்பாடுகள் ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம். வேங்கைவயல் விஷயத்தில் எவிடன்ஸ் லீக் ஆச்சு,
ம்
ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் லீக் ஆச்சு, அண்ணாநகர் வழக்கில் லீக் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் பார்த்துட்டோம்னா, இப்போ வந்து ECRல அந்த பெண்களை மறித்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுடைய பேர் வந்துச்சு, குற்றம் சாட்ட, அதாவது குற்றம் புகார் கொடுத்தவங்களுடைய பேர் வந்துச்சு, கைது செய்யப்பட்டவங்களுடைய பேர் விவரங்கள் வெளியே வரல.
ம் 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 ம்
உடனே வந்து ADGP என்ன சொன்னார், எந்த கட்சியும் சாராதவங்க தான் அவங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கமிஷனர் சொன்னார். பள்ளிக்கரணை டிசி சொன்னார். பள்ளிக்கரணை டிசி சொல்லிட்ட பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா, டோலுக்காக வந்து இந்த மாதிரி அவங்க செஞ்சாங்க, டோலில் போகிறதுக்கும் பார்க்கிங்காகவும் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை அவர் சொல்கிறார். ஓகேவா? அடுத்தபடியாக அவங்க அதிமுக காரங்க தான் அப்படின்னு ஆர்எஸ் பாரதி வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறார்.
ம்
காவல்துறை விசாரணையில் இருக்கிறத ஆர்எஸ் பாரதி ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலும் இவர் தான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, அண்ணா நகர் வழக்கிலும் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ காவல்துறையோட ஸ்போக்ஸ் பர்சனாக என்னைக்கு ஆர்எஸ் பாரதி மாறினார் அப்படிங்கிற விஷயம் தெரியல. அடுத்தபடியாக இன்னொரு இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து ஊடக வரலாற்று இல்லாத ஒரு விஷயமாக காவல்துறை சார்பில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இருக்கிற ஒரு அக்யூஸ்டு அவர் வந்து ஆமாம் எங்கள் சொந்தக்காரங்க அதிமுக தான் அப்படின்னு அவர்கிட்ட வீடியோ எடுத்து அதை மீடியாஸில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதனுடைய அவசியம் என்ன வந்துச்சு, எங்கள் சொந்தக்காரங்க அதிமுக தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
இதே அண்ணா நகரில் இருக்க, சாரி அண்ணா பல்கலை வழக்கில் ஞானசேகரன் வந்து நீங்கள் ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொன்னீங்கன்னா, நான் திமுக இல்லை, நான் திமுக அபிமானி அப்படின்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல வந்துச்சா? இங்கே ஏன் இந்த மீடியா இதை மீடியா கேரி பண்ணுது, எப்படி கேரி பண்ணுறாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இதை கேரி பண்ணுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுலேயும் வந்து அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் காவல்துறை அது வந்து சொல்லிக் கொடுத்து பேச வச்சாங்களா இல்லை உண்மையை பேச வச்சாங்களா தெரியாது, ப்ராப்பரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். பிப்ரவரி 14ஆம் தேதி நாங்கள் வந்து கன்னியாகுமரிக்கு போக போகிறோம், சாரி கன்னியாகுமரியில் கொடைக்கானல் சம்திங் போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
பிப்ரவரி 14ஆம் தேதி நாங்கள் போக போகிறோம், அப்போ டோலில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த காரில் நாங்கள் கட்டணும் அப்படின்னு ஜனவரி 10ஆம் தேதி கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு ஜனவரி 10ஆம் தேதிக்கு ஏன் கட்டணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது திமுக கொடியை கட்டினாங்கன்னா டோலில் வந்து இது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்கிறீங்க. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, டோலுக்காக பண்ணாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு குற்றவாளிகள் அப்படிங்கிற இடத்துலேருந்து நீங்கள் பார்க்கணும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு நாங்கள் தவறுதலாக செஞ்சிட்டோம் அப்படின்னு அவங்க வந்து காவல்துறை நீதிமன்றத்தை சொல்ல வேண்டிய வாக்குமூலத்தை மீடியா கிட்ட உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நீதிமன்றங்களை வந்து பேரல் ட்ரையல் நடத்தாதீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே பேரல் ட்ரையலுங்கிறத தாண்டி போலீஸிங்கும் வந்து மீடியா எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. போலீஸும் வந்து மீடியா ஹேண்ட்லிங்கை அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ காவல்துறைக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை அட்ரஸ் பண்ணல அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஸோ ஹிந்துவில் வந்திருக்குது இன்றைக்கி ரிட்டர்னில். இப்போ அதை சொல்ல நேற்று வெப்சைட்டில் இருந்துச்சு. அவசர அவசரமாக அதை பிடிஎஃபாக வந்து காப்பி பண்ணி வச்சுருந்தோம். நானும் இன்னொரு நபர் மொத்த ஒரு ஊடகவியலாளரும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது காப்பி பண்ணி பிடிஎஃபாக மாற்றி வச்சுருந்தோம். அதுக்கு பிறகு எதுக்காக அதை பிடிஎஃபாக மாற்றணும் அப்படின்னா, எங்கே நாளைக்கு அதை எடுத்துட்டாங்கன்னா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வரலையே அப்படிங்கிற விஷயம் வருமோன்னு பார்த்தோம்.
ம் ம்
பட் இன்றைக்கி பிரிண்ட்லேயும் அந்த இஷ்யூ வந்திருக்குது. ஸோ அதனால் அடுத்தபடியாக இப்போது எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருக்காங்க. இப்போயாவது காவல்துறை விளக்கம் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒருவேளை அப்படி நடக்கலை, உண்மையாகவே அது ஷார்ட் சர்க்யூட் அப்படின்னா ப்ராப்பர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அந்த ஏடிஜிபி கிட்ட நீங்கள் விளக்கம் கொடுத்துருக்கலாம்.
ம்
நேற்று அந்த நியூஸ் அவங்க பப்ளிஷ் பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து ஸ்டாண்ட் அதுதான் இருக்காங்க, மாற்றலை அப்படிங்கும்போது ஸோ what it is அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மக்களுக்கு மட்டுமல்ல, காவல்துறையால் இங்கே காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, அதுவும் காவல்துறையாலே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
காவல்துறை. ம் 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 ம்
இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லிக்குவோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய சம்பவம் நடைபெற்றிருக்குது. எங்கே பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்கன்னா காவல் நிலையத்துக்கே வீசியிருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.